நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனா நல்லா இருக்குமே.
இல்லங்க, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்ப நான் போய் தான் ஆகணும்.
ஆனா கல்யாணத்துக்கு உங்க வீட்டுக்காரரையும் மாப்பிளையும் கண்டிப்பா கூட்டிட்டு வரணும், சரியா?
நிச்சயமா கூட்டிட்டு வரேன்.
Thank you mom. எனக்கு இங்க தங்க பர்மிஷன் கொடுத்தீங்களே அதுக்கு. குட் நைட் மாம். நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன்.
குட் நைட் லக்ஷ்மி, நல்லா நிம்மதியா தூங்கு.
சமந்தியம்மா,
ஆ,
இந்தாங்க.
ஐயோ, இதெல்லாம் எதுக்குங்க?
சின்னது தாங்க, ஆனா வெள்ளியில செஞ்சது. வாங்கிக்கோங்க.
Thank you. வரேங்க.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க. வணக்கம்.
சரிங்க ருக்மணி, நாங்க கிளம்புறோம்.
நீங்களாவது கொஞ்ச நேரம் இருங்களேன். அம்மா அர்ச்சனா, நீ அது சொல்லு.
எங்களுக்கும் இருக்கணும்னு தான் ஆசை. ஆனா ராகுல் வீட்ல இருக்கான். அனன்யாக்கும் தூக்கம் வந்துருச்சு. குழந்தை அழ ஆரம்பிச்சிட்டான்னா அப்புறம்.
நீங்க உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். வீட்ல குழந்தைங்க இருந்தா அவங்க இஷ்டப்படிதான் எல்லாமே நடக்கும் இல்லையா? அதுவும் பேரன் பேத்தி இருந்தா உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்தான். வீடே கலகலன்னு இருக்கும்ல. ஆனா என்னோட வாழ்க்கை தான் வெறிச்சோடி போய் கிடக்கு.
அட, நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க. கடவுள் மேல நம்பிக்கை வைங்க. அவரு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வழியில வழிகாட்டுவாரு. சில பேருக்கு வயித்த நிரப்புவாரு, சில பேருக்கு மடிய நிரப்புவாரு. இதனால எந்த தாய்ப்பாசமும் குறையாது, குழந்தையோட சந்தோஷமும் குறையாது.
போயிட்டு வரேங்க. வரோம். மறுபடியும் உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேங்க.
ரொம்ப நன்றி. ஒரு நிமிஷம் இருங்க. இந்தாங்க.
இது இதெல்லாம் எதுக்குங்க? வேண்டாம்.
பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. வணக்கங்க. நான் மத்த சொந்தக்காரங்களை எல்லாம் பாத்துட்டு வரேன்.
ஆ, வரேன்.
ஆ.
வணக்கம், வரேன்.
அது நாளைக்கு காலையில நலுங்கு இருக்கு, சாயந்தரம் கல்யாணமும் இருக்கு. ரெண்டுத்துக்குமே நீங்க கண்டிப்பா வரணும்.
சரிங்க. அது அது வந்து கிச்சா கிச்சா எங்கம்மா? போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பார்த்துட்டு போறேன்.
அம்மா, அது நக்ஷ் மோகனோடையும் நந்தினி அக்கா கூடயும் வெளியில போயிருக்கான்.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இல்லம்மா அர்ச்சனா? குழந்தை அழுது அவங்கள கஷ்டப்படுத்த போறா.
அப்படியே அவங்கள கஷ்டப்படுத்தினாலும் அவங்க சமாளிச்சுப்பாங்க.
ஆமாமா, அவங்க எந்த அளவுக்கு நக்ஷோட சந்தோஷமா இருக்காங்களோ நக்ஷ் அதே அளவுக்கு அவங்க கூட இருக்கும்போது சந்தோஷமா இருக்கான். <laughs> இதோ வந்துட்டாங்க.
ஓ, யார் பாத்தியா?
ஓ கார்த்திக், என்ன ஒரு நிமிஷம் பயமுறுத்திட்டீங்க.
அர்ச்சனா, முன்ன மாதிரி நீ லேசா இல்லையே.
அப்படியா? நான் குண்டா இருக்கேன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நீங்க தான் எந்த காரணமுமே இல்லாம குண்டா இருக்கீங்க. அப்படியே கொழு கொழுன்னு இருக்கீங்க, அமுல் பேபி மாதிரி. சரி சரி விடுங்க, என்ன போக விடுங்க. நந்தினி அக்காவும் லக்ஷ்மியும் எனக்காக வெயிட் பண்றாங்க.
அர்ச்சனா, எப்பவும் எல்லாருக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ற, ஆனா என்ன மட்டும் விட்டுற. இனி எங்கேயும் போக கூடாது. எந்த வேலையா இருந்தாலும் அதை நாளைக்கு பாத்துக்க. ஏன்னா இந்த டைம் எனக்கு மட்டும்தான்.
கார்த்திக், ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்துடுறேன். இப்ப மட்டும் என்ன போக விடுங்களேன் ப்ளீஸ். இப்ப வந்துடுறேன், கைய விடுங்க, என்ன போக விடுங்க கார்த்திக்.
ம், நீ தானே சொன்ன கையை விடுங்கன்னு, அதான் விட்டுட்டேன்.
கார்த்திக்.
ம், சீக்கிரம் வந்துடு, நான் உனக்காக இங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
நந்தினி, இத பத்திரமா உள்ள எடுத்து வைமா, அப்புறமா தேவைப்படும்.
ம்
ம் ஆ அக்கா, நான் போய் கிச்சன்ல பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.
நந்தினி, குழந்தைய தத்தெடுக்கிறதா முடிவு பண்ணியிருந்தீங்கல்ல, அத மறந்துடுங்க. உன்னால தாயாக முடியல, அதுக்காக என் மோகனோட மடியில இன்னொரு குழந்தைய வந்து போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ என் புள்ள மோகனுக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்துட்ட? ஆனா என் புள்ளதான் ஓ மேல கருணை காட்டியிருக்கான். உன்னோட எல்லா குறைகளையும் அவன் கண்டுக்காம விட்டுருக்கான். ஆனா நீ அவனோட அப்பாவித்தனத்தை உனக்கு சாதகமாக்கியிருக்க. ஆனா இந்த வாட்டி வேண்டாம், நான் உன்னை குழந்தைய தத்தெடுக்க விட மாட்டேன். ஏன் புள்ள உனக்காக நிறைய அட்ஜஸ்ட் பண்ணிருக்கான்.
வந்து இந்த பரிசு பொருட்களை.
நந்தினி கிட்டே அதை கொடுத்துருங்க.
அக்கா, அக்கா ப்ளீஸ் அழாதீங்க அக்கா, ஒண்ணும் ஆகாது.
ஏதாவது செஞ்சுதான் ஆகணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆமா ருக்மணி, மஞ்சள் எப்ப வரும்?
அதோ வந்தாச்சு, குடுங்க.
ஆ, இத வந்தாச்சு.
மாப்பிள்ளை வீட்ல இருந்து மஞ்சள் வந்தாச்சு.
ம்.
ஏன் நிக்கிறீங்க? பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடுங்க.
ஆ,
அம்மாடி சாந்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னக்கா?
அது அது
அம்மா, நலுங்கு வச்சவங்களுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்கணும்ல, ருக்மணி ஆண்டி கேக்குறாங்க.
ஐயோ, அத நான் மறந்தே போயிட்டனே. நீ இங்கே இரு, நான் இப்ப எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, இப்ப வந்துடுறேன் பெரியம்மா.
சமந்தியம்மா, நீங்க எங்க போறீங்க? நீங்களும் வந்து மஞ்சள் பூசுங்க.
ஆ அது
ராதிகா, குழந்தைய என்கிட்ட கொடுங்க.
ஆ பெரியம்மா வாங்க வாங்க, நீங்களும் எங்க கூட வந்து டான்ஸ் ஆடுங்க.
ஆ இல்ல இல்ல அர்ச்சனா, நான் அப்புறம் வரேன், நீ போம்மா, நான் கொஞ்ச நேரத்துல வரேன்.
ஐயோ பெரியம்மா இப்பவே வாங்க.
இல்லம்மா, இதோ வந்துடுறேன்.
செல்லக்குட்டி, நாம இந்த இடத்துல உட்காந்துக்கலாமா? அங்க ஒரே சத்தமா இருக்குல்ல உனக்கு? ஒரே கூட்டமா வேற இருக்கு, உனக்கு பயமா இருக்குல்ல? ம், நான் தான் உன் கூட இருக்கனே, எதுக்கு பயப்படணும்? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கலாமா? என்ன உனக்கு ஒண்ணு தெரியுமா? இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வரப்போறாங்க. ஆ, என்னாச்சு? வேண்டாம் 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 வேண்டாம். என்னடா பண்ற?
அது அம்மாடி சாந்தி,
அக்கா, நல்ல வேளை நீங்களும் இங்க வந்துட்டீங்க. அங்க ஒரே சத்தமா இருக்குல்ல, அதான் குழந்தைய இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். நீங்க ஏதோ அப்பவே சொல்ல வந்தீங்களேக்கா. நான் வேற இங்க அங்கன்னு வேலை பாத்துக்கிட்டே இருந்தேனா, அதனால நீங்க என்ன சொல்ல வந்தீங்கன்னு நான் கேட்க விட்டுட்டேன். என்ன விஷயம்க்கா சொல்லுங்க. அப்ப என்ன சொல்ல வந்தீங்க?
அது சாந்தி, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ கல்யாணம் நடக்க போகுது, எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு.
ஆஹா,
ஆனா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம நந்தினியோட நிலைமை என்ன ஆகும்? ருக்மணி சம்பந்தி எப்படி பேசுறாங்கன்னு பார்த்தேல்ல, அவங்க குழந்தைய தத்து எடுக்கிறத பத்தி அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியும்ல?
எனக்கு தெரியும்க்கா. எனக்கும் அதை நினைச்சா ரொம்ப கவலையாத்தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னமோக்கா, நந்தினியும் மோகனும் குழந்தைய தத்தெடுக்க ஆசைப்படுறாங்கன்னா அதுல ஒண்ணும் தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணலக்கா. நம்ம குடும்பத்துக்கு இது என்னமோ புதுசுதான். ஆனா இந்த காலத்துல எல்லாரும் தான் தத்தெடுத்துக்கிறாங்க.
ஆனா அது சரிதாம்மா சாந்தி. ஆனா இந்த விஷயத்துல எல்லாருடைய சம்மதமும் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அது மட்டும் இல்ல, நம்ம நந்தினிக்கு இதை விட்டா வேற வழியும் இல்லையேம்மா.
உண்மைய சொல்லணும்னா எனக்கும் என்ன பண்றதுனே தெரியலக்கா.
அப்படின்னு என் பொண்ணு நந்தினி வாழ்க்கை பூரா குழந்தை இல்லாமையே இருக்கணுமா?
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. நீங்க ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க?
அது குழந்தைய தத்தெடுத்துக்கிற விஷயத்துல நந்தினிக்கு ரொம்ப சந்தோஷம்னா நாம ஏன் அதை பண்ணக்கூடாது? ருக்மணி சம்பந்திக்கிட்ட நானே பேசுறேன், அவங்கள சமாதானப்படுத்திடலாம். இதை விட்டா எனக்கு வேற வழியும் தோணலக்கா.
எனக்கு தெரிஞ்சு ஒரு வழி இருக்கு சாந்தி.
நிஜமாவாக்கா? அது என்னன்னு சொல்லுங்கக்கா. நந்தினி வாழ்க்கையில சந்தோஷம் வரணுங்கிறதுக்காக நம்மளால முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் பண்ணிடலாம்க்கா.
யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னா, உனக்கும் இதுல சம்மதம்னா நாம பேசாம
அக்கா, அது வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு கேக்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன்.
அது நந்தினி பேசாம இவனையே தத்து எடுத்துக்கிட்டுமே. இது சரியா இருக்கும்ல சாந்தி? நாம அந்த மாதிரி பண்ணலாமா? நந்தினி இவனையே. என்னாச்சுமா சாந்தி? ஏன் எதுவும் சொல்ல மாட்டேங்கிற?
நீங்க நல்லா யோசிச்சுதான் இந்த மாதிரி கேக்குறீங்களாக்கா?
ஆ, எனக்கு தெரியும் சாந்தி. ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை யோசிச்சுதான் நான் இத சொல்றேன். உனக்கே தெரியும்ல.
எனக்கு என்ன தெரியணும்? உங்களால எப்படிக்கா இந்த மாதிரிலாம் என்கிட்ட கேட்க முடியுது? உங்களுக்கே தெரியும்ல, குழந்தை நமக்கும் இந்த வீட்டுக்கும் எல்லாருக்கும் எவ்வளவு முக்கியம்னு. இந்த குழந்தை இல்லாம நம்மளால வாழ முடியுமா? ஏன் உங்களாலதான் இருக்க முடியுமா?
ஆனா இவன் ரொம்ப தூரம் போக மாட்டான்ல சாந்தி.
உங்க பொண்ணோட சந்தோஷத்துக்காக இன்னொரு பொண்ணுக்கு அநியாயம் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்களும் ஒரு தாய் தானே? ஒரு தாயா இருந்துகிட்டு இன்னொரு தாயோட குழந்தைய பறிக்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்க மனசுக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் எப்படிக்கா வந்தது? நீங்க இப்படி எல்லாம் பேசுறது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நீங்க போய் இப்படி
அம்மா, அம்மா, பெரியம்மா, ருக்மணி ஆண்டி உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க.
வரேன்னு சொல்லு.
என்னாச்சு இவங்களுக்கு? அக்கா விஷயத்த நினைச்சுதான் மறுபடியும் கவலைப்படுறாங்க போல இருக்கு. கடவுளே, என் அக்காவுக்கு உதவி செய்யுங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அர்ச்சனா, கொஞ்ச நேரம் இங்க வந்து நில்லு.
ஆ
பெரியப்பா எல்லா ஏற்பாடுகளையும் ரொம்ப அழகா பண்ணிருக்காருல்ல?
ஆமா அர்ச்சனா, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ
அம்மாடி சாந்தி, நான் சொல்றத கேளுமா.
அச்சச்சோ, அனன்யா குட்டி என்ன ஆச்சு? ஏன் அழறீங்க?
என்ன என்னம்மா என்னாச்சு?
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா. என்ன ஆச்சு?
அழக்கூடாது. சரி சரி.
அர்ச்சனா, இந்த குழந்தைய புடிச்சுக்கோ, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ சரிம்மா. ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் அர்ச்சனா, குழந்தைய நீயே வச்சுக்கோ, உன் மடியில தான் அவன் இருக்கணும்.
ஆ
கல்யாண வீடாச்சே, ஒரே சத்தமா இருக்குல்ல, பாவம் சின்ன குழந்தை பயந்து போயிடுவான். அதான்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரிதான் சம்பந்தியம்மா.
ஆ, அவனுக்கு தூக்கம் வேற வருது. ஒருத்தர் ஒருத்தரா கை மாறி தூக்கிக்கிட்டே இருக்காங்கல்ல, அவனுக்கு தூக்கமும் கெட்டு போயிடும் இல்லையா? அர்ச்சனா, குழந்தைய இனிமே யார் கையிலயும் கொடுக்காத.
நான் இப்ப வந்துடுறேன்.
அர்ச்சனா, பொண்ணுக்கு குளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வந்துருச்சா?
அது ரெடியா இருக்கு, நான் போய் என்னன்னு பாக்குறேம்மா.
சரிம்மா.
ம்.
அண்ணா, அண்ணா, அது வந்து
ஓஹோ, என்ன விஷயம் ராகுல் சார்? இவ்ளோ காலையில இவ்ளோ அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு எங்க போறீங்க?
அது வந்து ஓ
அட இது என்னப்பா, ஹேர் ஸ்டைல்லாம் பயங்கரமா இருக்கு.
இல்ல, அப்படிலாம் இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன்.
ஓ, நார்மலா தான் இருக்க.
அண்ணா, அது வந்து அம்மா பெரியம்மா காலையில அர்ச்சனா அக்கா வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
எதுக்கு?
அதுவா, கேஃபேக்கு போகணும். அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, காஃபி குடிக்கணும் இல்லையா, அதான்.
அப்படியா? ம் ம் ஓகே.
காசு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம் இந்தா.
Thank you அண்ணா.
ஏய் இரு இரு, இந்தா இதையும் வச்சுக்கோ.
இல்ல வேணாண்ணா, எனக்கு அவ்வளவு தேவைப்படாது, இதுவே போதும் அதிகம்.
அட வச்சுக்கோடா. பொதுவா ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ இல்ல ஃப்ரெண்டு கூடவோ வெளியே போகும்போது பணம் பத்தலைங்கிற நிலைமை வரக்கூடாது, இம்ப்ரெஷன் போயிடும். புரியுதா?
Thank you Anna, thank you very very much. அப்புறம் மிச்ச பணம் எவ்வளவு வந்தாலும் நான் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துறேன்.
ஹேய், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா, நீ என்ஜாய் பண்ணு. சிலி பாய்.
நீங்க என்ன சொல்றீங்க அண்ணி? அவங்களுக்கு நந்தினியோட சந்தோஷத்தை பத்தி கவலையே இல்லையா?
இது ஏதான் சாந்தி என்கிட்ட திரும்ப கேட்டா, அர்ச்சனாவை பத்தி உனக்கு அக்கறை இல்லையான்னு கேக்குற, அவ சந்தோஷத்தை பத்தி உனக்கு கவலை இல்லையான்னு கேக்குற.
ச்சே, புத்தி இல்லாம அவகிட்ட போய் கேட்டுட்டேன். எப்படி என்னால இவ்ளோ சுயநலமா யோசிக்க முடிஞ்சுது? நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். முதல்ல நான் போய் சாந்தி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
வாட வாட வாட.
ம், ஒரு வழியா இந்த ரூமுக்கு வர்றதுக்கு உனக்கு டைம் கிடைச்சிருச்சா?
ம், டைம் எங்க கிடைச்சது கார்த்திக்? இவனுக்கு நாப்பி சேஞ்ச் பண்ணணும், அதுக்காக தான் இப்ப வந்தேன்.
சரி சரி, மோகன் சிஸ்டர் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் உங்ககிட்ட பேசுவேன்.
ஆ சரி, அது வரைக்கும் நீங்க ஒரு நல்ல அண்ணனா நல்ல நண்பனா உங்க கடமைய செய்யுங்க.
அதை ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். மாப்பிள்ளை அழைப்புல ஆரம்பிச்சு பொண்ணை புகுந்த வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சிருச்சு.
ம், பரவாயில்லையே, நீங்க ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாவே ஆயிட்டீங்க.
Thank you.
அட ஆமா, மறந்தே போயிட்டேன். அட, இதோட சாவி எங்க?
இதோ இங்க என்கிட்ட இருக்கு.
ம், கொடுங்க.
ம் ம் பரவாயில்லையே, உன் கையில மெகந்தி ரொம்ப அழகா இருக்கே. ஆனா இந்த ஆழமெல்லாம் பத்தாது.
ஏன் ஆழமா பத்தாது? என் மாமியார் தான் என் மேல ரொம்ப அன்பா இருக்காங்களே.
அப்படியா? நான் இத வேற மாதிரி கேள்விப்பட்டனே.
என்ன
பொதுவா யார் கையில மருதாணி ரொம்ப டார்க்கா ஒட்டியிருக்கோ அவ புருஷ அவ மேல ரொம்ப அன்பா இருப்பான்.
கிடையாது, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. மருதாணிய நல்லா அரைச்சு அதை நல்லா ஊற வச்சு போட்டோம்னா அது நல்லா பதியும். என்னாச்சு?
அர்ச்சனா, நீ வேண்டான்னு நினைச்சாலும் நீ என்னதான் பாராட்டிக்கிட்டு இருக்க.
எப்படி?
அது மருதாணி அரைக்கும் போது நான் தானே உதவி செஞ்சேன், மறந்துட்டியா?
கார்த்திக், வர வர நீங்க ரொம்ப கெட்டு போயிட்டீங்க. போங்க, போய் உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க.
ஐயோ! <laughs>